தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலேயே பழைய கஞ்சியும் தயிரை ஊற்றி சாப்பிட போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிற அருணா தான் எனக்கு வந்து செஞ்சு தர போகிறேன். என்ன செஞ்சு தரா?
என்னது? கருவாடு.
கருவாடு. என்ன கருவாடு?
கருவாடு சும்மா மசாலா போடாமல் வதக்க போகிறோம்.
அது என்ன கருவாடு தெரியுமா? நம்மள்ட்ட உள்ள நகர கருவாடுங்க. அது கூட பண்ணா கருவாடு. இந்த ரெண்டு கருவாடுமே நமக்கு வந்து துண்டு மாதிரி கிடக்கும். நகர கருவாடு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும் நகர கருவாடு.
நகர சதையை மட்டும் பிச்சுக்கலாம்.
சதையை மட்டும் தான் விற்க போறியா?
ம்,
அதான் இந்த பாடு போட்டுட்ருக்கியா?
ஆமாம், தெரியாதுல்ல, நீங்கள் கழுவி தர முடிக்கீங்க.
நான் எங்கம்மா கழுவி தர மாட்டேங்க.
ம்,
நான் எப்போ சொன்னேன்? காலையிலேயே ஆரம்பிச்சாச்சு வேலையை.
ஆமாம், நான் அவளை ஸ்கூலுக்கு வேறு அனுப்பணும்ல.
அவளுக்கு என்ன சமையல்?
அவளுக்கு எப்பவும் போல் கேரட் சோறு. தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப வெந்நீர் இல்லை, வெது வெதுன்னு.
வேற எங்கிட்ட உள்ள பெசல் கருவாடில் இந்த நகர கருவாடும் இருக்குது, பண்ணா கருவாடும் ரொம்ப பெசல்.
ஆமாம்,
அப்பா இந்த வேலையெல்லாம் சீக்கிரம் ஒரு நீங்கள் அதை க்ளீன் பண்ணி மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு சைடிஷ் ரெடி ஆயிரும்.
கருவாடு தொக்கு ரெடியா?
ஆமாம், கருவாடு தொக்கு இது என்ன?
சதையை பொடுசு பொடுசாக பிக்கணும்னு அவசியம் இல்லை, பெருசாகவே பிச்சு போட்டுடலாம். கிண்டும் போது அதுவே சின்னதாயிரும், பிஞ்சு போயிடும்.
ம் ம் அவ்வளோதானே.
கழுவணும் இப்போதைக்கு பிச்சு தான் வைக்கேன்.
ம்
முள் குத்திடுமோ? அந்த பால் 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 ஏன் நான் ஏன்
ஏப்பா நான் எங்கே நீ சொல்லணும். பால் பாலுன்னா நான் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறியே தவிர இங்கிட்டு காமிக்க மாட்டேங்க.
நான் என்ன பிசுறு சத்தம் வருதே என்னதுன்னு இங்கிட்டு வாங்க.
சட்டியில் பால் வச்சு நீ தான் புசுக்கு புசுக்குலாம் இல்லைவே. நான் என்ன சொல்கிறேன்?
சோ, இப்போ நான் அதை எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன் புரியுதா?
கடவுளே, என்னத்தை சொல்றியோ
பால் அடுப்பில் வச்சுருக்கேன் அப்படின்னு நீ சொல்லணும். அதை சொல்லவே இல்லை.
எனக்கே ஞாபகம் இல்லை. நான் அதை தான் அவ்வளோ நேரம் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
வீடியோ எடுக்குன்னு வந்து என்னைய டைவெர்ட் பண்ணி விட்டான். ஆமாம், எல்லாம் ரெடி, வதக்க வேண்டியதான்.
நான் கழுவி எடுத்தாச்சு பாருங்க கருவாடை. இதான் கருவாடை வந்து அப்படி சின்ன சின்னதாக பிச்சு அவ்வளோதான்.
பிச்சி முள் இல்லாமல் பிச்சு போட்டாச்சு. திங்க ஈஸியாக இருக்கணும்ல.
கடிச்சு திங்கிறதுக்கு என்ன வயசாயிட்டுல.
ம், ஆமாம். ஸோ கஞ்சிக்கு அப்படி அள்ளி அப்படியே அள்ளி வாயில் போட்டால் தான் டேஸ்ட்டு. வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெட்டியாச்சுன்னு.
பொடுசு பொடுசா.
பச்சை மிளகாய் வெட்டியாச்சு, நல்லா ரெடி.
ம்
சட்டி காயுது, நல்லெண்ணெய் ஊற்றிடலாம்.
ம் ம் போதுமா? என்ன
போதும்ல?
கேட்குறேன் நான் சும்மா கேட்குறேனே. சரி நீ தான் போதுங்கணும்.
கேட்குறல்ல, கேட்டையில, அதனால கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றியாச்சு.
நீ தானம்மா மாஸ்டரு.
நான் மாஸ்டர் இல்லை, நானே எனக்கு ஏதோ தெரிஞ்ச நாலு சமையலை போடுறேன். அதுதானே.
அதே தான்.
எங்கள் வீட்டுக்காரங்க தான் நல்லா சமைப்பாங்க.
ஆனால் ஒரு நாள் சமைச்சு தர மாட்டேன்.
சமைப்பில்ல, எத்தனை வீடியோ போட்டிருக்க?
சமைப்பேன், அது போட்டிருக்கேன்.
வீடியோக்காக சமைக்கிறது.
சரி, காஞ்சிட்டு கடுகு போட்டுடலாம்.
ஹோட்டலாக சொல்லிட்டு உன் பொருள் மளமளன்னு தட்டுற காமிக்க வேண்டாமா?
அப்புறம் காட்டினல தெரியுதுல.
ம். என் பொண்ணுக்கு காலையில் சாப்பாடு.
சத்து மாவு போட்டு வெடிச்சிட்டு கருவேப்பிலை.
இன்னும் கொஞ்சம் நோட்டு போயிருங்க.
நீ எங்கே நிற்க?
நான் தள்ளி நிற்கிறேன். என்ன அதோட சண்டை போட்டு கிடக்க.
வெங்காயம் வரக்கூட மாட்டேக்கு, அவ்வளோ பொடுசாக வெட்டி வச்சுட்டு ஒட்டிக்கிட்டு நல்லா.
ம் ம். எவ்வளோ புதுசாக
வெங்காயத்தை போட்டாச்சா? இப்போ பச்சை மிளகா போட்டுடலாம். போட்டுறவா? அது காட்டணுமா?
போடுங்க, நான் காமிச்சிட்டு தான் இருக்கேன்.
அதில்
இப்போலாம் கேட்குறியம்மா?
வெங்காயத்தை பாருங்க.
அதுதான், இதுவும் கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்ல. கரெக்டு தானே?
ஆமாம், அது கரெக்டு தான்.
ம்.
அடுப்பெல்லாம் பால் கொட்டினதெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. நேற்றுல நண்டு குழம்பு இருக்கு, வேண்டாமா? நண்டு இல்லை, ஆனால்
வச்சிருக்க திம்பா நண்டு திம்ப திம்பா. ம்.
நல்லாயிருக்கும் கஞ்சிக்கு.
நேற்று நண்டு குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
அதுலேயும் வெங்காயம் தெரியல. இல்லை, வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போடுவோம் சரிங்களா? கருவாட்டில் உப்பு நிறையா இருக்கும், லைட்டாக வதங்கிறதுக்காக.
ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வெங்காயத்துக்குன்னு ஒன்று, வெங்காயத்து அளவுக்கு அதுக்கு தேவையான உப்பு போட்டுறாதீங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டேன். கருவாடுல நிறைய உப்பு இருக்கும். அதில் உப்பு இருக்கும் உப்பு இருக்குங்க அங்கே கருவாடு.
ம்.
நாங்களும் அதே கருவாடை தான் சமைக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி உப்பு இருந்த மாதிரி தெரில. ஒரு வேளை சமைக்கும் போது உப்பு போடுறாங்களா, இல்லை ஒழுங்காக ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு 4-5 தண்ணியாக கழுவிட்டு போடணும்.
சமைக்கும்போது உப்பு போட்டுறாதீங்க. இந்த நகரை பண்ணா திருக்க இப்படி கருவாடுலாம் வாங்குறீங்களா, அதில் வந்து நீங்கள் உப்பு போட்டுறாதீங்க.
போடக்கூடாது, போட்டால் உப்பாயிரும்.
நெத்திலி கருவாடு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உப்பு போட்டுக்கோங்க.
நெத்திலி போடணும்.
மற்ற கருவாடுக்கு உப்பு தேவையில்லை.
நல்லா வதங்கிடுச்சு. அப்போ இந்த கருவாடை போட்டுடலாம். கருவாடில் எந்த மசாலாவும் கிடையாது, சிம்பிளாக வெங்காயம் மிளகு வதக்கிட்டு கருவாடு, அவ்வளோதான். இந்த மிளகாவோட உரப்பு தான்.
5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட அதிகம் தான் இதுக்கு.
மஞ்சப்பொடி வத்தப்பொடி எதுவும் தேவையில்லை. வெங்காயம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் நல்லா பெரிய வெங்காயமாக வெட்டிக்கோங்க, பெருசு பெருசாக.
அவங்கள்ட்ட இந்த நவீன மிஷின் தான் எவ்வளோ பெருசாக வெட்ட முடியும். இல்லாட்டா மிக்சியில் தான் மட்டும் அரைக்கணும்.
பெருசாக வெங்காயம் கிடந்தால் வதங்கும் போது நல்லாயிருக்கும்.
நல்லா கடிச்சிட்டுங்க சார்.
கருவாடை போட்டோன்னே கப்புன்னு உடனே வாடை வருது பத்தியா?
வாசம் அப்படியே சூப்பராக இருக்குங்க கருவாடு வாசம். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பக்கத்து வீட்டுக்கு போகும்ல.
எல்லா வீட்டுக்கும் போகணும். எனக்கு கொஞ்சம் மூடி வச்சுட்டு ம்.
சரி, அப்படி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருவோம். வேகட்டு கொஞ்சம் கருவாடு.
உங்களுக்கு கருவாடுலாம் வேணும் அப்படின்னு நினச்சா கீழே தெரிற நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேடி கருவாடு வந்துடும்.
வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எல்லா கருவாடுமே எங்கள்கிட்ட வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் எந்த பயமும் எந்த குறையுமே இருக்காது. தைரியமே வாங்கலாம். ஏன்னா நாங்களே மீன் பிடிச்சி நாங்களே காய போட்டு நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம். அது நம்மள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. அது என்ன எடுக்க
இந்த அவளி சாப்பாடு,
சாப்பாடு என்னதெல்லாம்
அவளுக்கு கேரட் சோறு.
இவ்வளோதான் அரிசி என்னவா அவளுக்கு?
ஒரு சின்ன பிள்ளைக்கு அவ்வளோதான். ஒரு உலக்கு சோறாக போட முடியும்.
அரிசி இது அரிசி, அது என்ன பயிர்?
பாசிப்பருப்பு பட்டாணி இந்த கேரட்டு போட்டு பண்ண வேண்டியதான்.
பட்டாணி, கேரட், அவ்வளோதானா?
ஸ்நாக்ஸு மாதுளை ஆப்பிள் இல்லை, காலி ஆயிட்டு.
பரபரப்பாக எல்லாம் நடக்குண்ணா. முடிஞ்சிட்டா?
முடிஞ்சிட்டுன்னு சொல்ல மாட்டேன், கிண்டதுக்கு வந்தேன். பார்க்க தான் வெள்ளை கலரில் தெரியும், டேஸ்ட் வேணால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும்.
என்னடா மசாலா எல்லாம் ஒரு படியாக தருதுன்னு பார்க்காதீங்க.
இப்படிலாம் சாப்பிட்டு மசாலா இல்லாமல் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏ
இப்படிதான் முந்தி எல்லாரும் வைப்பாங்க. பெருசாக வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி கருவாடை துண்டாக போடணும்னா அதை பொரிச்சு போடுவாங்க.
அப்படியா?
எண்ணெயில் தனியாக பொரிச்சு எடுத்துட்டு வெங்காயம் அது பச்சை மிளகா வதங்கினதும் அதை அப்படி போட்டு கிண்டிடுவோம்.
தனியாக அவ்வளோ தானே?
அவ்வளோதான். ஒரு எவ்வளவுன்னு நினைக்க நீ. கேரட்டு தோல் எடுக்கணும். குழந்தைங்களுக்கு சாப்பாடு இப்படி தான் வைப்பாங்க தெரியுமா?
இது எனக்கு எங்கே தெரியும்?
கை குழந்தைங்களுக்கு அப்போ இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
அவருக்கு நல்லா அரைச்சி அது என்னது நை மசிச்சு கொடுக்கணும்.
மசிக்கணும் நல்லா நல்லா கொலைய வேக வச்சு குளு குளுன்னு அடி தொண்டைக்குள்ளே போகிறதே தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
ஸ்கூலுக்கு மட்டும் அப்படி.
அதான் கூழு. இந்த கூழு சத்து மாவு நம்ம எங்கேருந்து எங்கே இருக்கோம் அந்த இதை வச்சுங்க.
ஆமாம்
ஒரு வெங்காயம் போதும் நம்ம.
ஆமாம், இவ்வளோண்டு சோத்துக்கு ஒரு வெங்காயம் தான்.
கேரட்டு தான் அதிகமாக இருக்கு.
மற்ற நேரம் நமக்கெல்லாம் சேர்த்து காலையில் பொங்கணுன்னா நிறைய சோறு வேக வச்சு கேரட்டை துருவி carrot rice, beetroot rice, lemon சாதம், தயிர் சாதம் அதை கொண்டு போவாள்.
ம் ம் ம்
நமக்கு கஞ்சி கிடந்தது வேறு சாப்பாடு இருந்ததுன்னா இந்த குக்கர் சோறு தான் அவளுக்கு. இப்போ ரெடி ஆகிருக்கும். நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிறண்டு வந்திருக்குன்னு.
இதுவும்
ஸ்டேஜில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க.
சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதில் கருவாடு எது வெங்காயம் எதுன்னு ஏதாவது தெரியுதா?
தெரியாது, எதுவுமே தெரியாது.
அப்படியே அள்ளி வாயில் போட வேண்டியதுதான்.
சூப்பர் ரெடி ஆகிட்டா அங்கே கஞ்சி குடிப்போம்.
சரி, கஞ்சி குடிக்கலாமா? ம். சத்து மாவு, சத்து மாவு தான் என் மகளுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எத்தனை 8 மாதத்துலேருந்து சத்து மாவு இன்ன வரைக்கும் அவ குடிச்சிட்ருக்கா.
அரைச்சதாக.
நான் எப்போவுமே வீட்டில் அரைச்சிருவேன். அரைச்சி காலைல ஸ்கூல் போகும்போது கூழ் மாதிரி கிண்டி கொடுத்துருவேன், குடிச்சிட்டு போயிடுவா. இல்லைனா களி மாதிரி கிண்டி கொடுப்பேன். இப்போ காலி ஆயிடுச்சு. காலியானது இப்போ இவங்களுக்கு என்னது எங்கே வந்து வாங்கியிருந்தாங்களே யார்கிட்ட
நம்ம சத்தி அந்த சக்தி நீட்ஸில் இருந்து எங்களுக்கு வந்து சத்து மாவும், அதுக்கப்புறம் Madurai Spl.
சத்து மாவு
kulambu Masala, அதுக்கப்புறம் Garam Masala பொடி, இதெல்லாம் வாங்கியிருந்தோம்.
Garam Masala, அது இது இந்த ஹெல்த் மிக்ஸ். ஆனால் இது வீட்டில் உள்ள மாதிரி நான் அரைக்கிற மாதிரியே தான் இருக்குது டேஸ்ட் அப்படியே.
டேஸ்ட் இருக்குண்ணா.
ஆமாம்,
இவங்கள்ட்ட வந்து சத்து மாவு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஹெல்த் மிக்ஸ்டு 250 கிராம் ஒரு டப்பாவில் போட்டு அழகாக எங்களுக்கு வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க இந்த அண்ணன். அதை தான் எடுத்து சமையல் பண்ணி இது டெய்லி கொடுத்துட்ருக்கோங்க பாருங்கள்.
இல்லை குடி.
பாதி இது கொடுத்தாச்சு. நல்லா இருக்க நான் அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நல்லா இல்லைண்டா சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து யூஸ் பண்ணதுனால தான் டெய்லி எத்தனை நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்க?
நானா இப்போ ஒரு 3 நாளா?
ஆ, 3 நாளாக யூஸ் பண்ணுறேன்.
3 நாள் நல்லாயிருக்கு.
நல்லா சூப்பராக இருக்குங்க அந்த மாவு.
மசாலா பொடி ஒரு நாள் குழம்பு வச்சு காட்டுறேன் நான் இதில்.
காட்டுறேண்ணே.
ஆமாம், குழம்பு வச்சு காட்டுறேன்.
அதில் இது அவங்க வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க.
இந்த விசிட்டிங் கார்டு அவங்களோட
இதுதான் அவங்களுடைய நம்பரு. நான் கீழேயும் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சாந்தி ஹோம் நீட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, ஜிமெயில் ஐடி இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமும் இருக்குது. பார்த்துக்கோங்கண்ணே. அவங்க அழகாக ஒரு இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி லெட்டர் ஆயிரம் நான் இதையும் காமிச்சு.
உனக்கு லெட்ரு அனுப்பி விட்ருக்காங்க பாரு.
இது என்னது எழுதியிருக்கு? ஃப்ரம் அவர் ஸ்பைசி என்னது அந்த பின்னாடி?
இதில் from our spicy rack to your kitchen. உங்கள் கிச்சனில் இது வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு இது மெசேஜ் மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே, தேங்க்யூன்னு போட்டு சக்தி தூத்துக்குடி மீன் அழகாக போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கார்டு.
முந்தி தான் லெட்ரு கொடுப்போம் அப்படி.
லெட்டரும் கொடுத்து விட்ருக்காங்க பாருங்க அந்த அண்ணன். எனக்கு காட்டு முன்னாடி முன்னாடி என்ன?
இது எப்படி வந்திருக்கு பார்த்தியா? முன்னாடி ஒன்றும் இல்லை.
முன்னாடி ஒன்றும் இல்லை, பின்னாடி என்ன எழுதியிருக்கு?
இந்தா இந்தா நானா ஐயையோ.
படி. ஆமாம், நீ என்ன படிக்கணும்?
அன்புள்ள சக்தி அண்ணா அவர்களுக்கு ஜானின் மடல். உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன் நான். முதலாவதாக உங்களுக்கும் உங்கள் குழுவினருக்கும் மிக்க நன்றி. ஏனென்றால் உங்கள் உயிர்களை பணயம் வைத்து எங்களுக்காக கடலில் சென்று மீன் மற்றும் அதன் வளங்களையும் வீடியோ பதிவு மூலமாக கொண்டு சேர்த்து வருகிறீர்கள். தமிழக மக்கள் ஆகிய நாங்கள் உங்களை நினைத்து பெருமை கொள்கிறோம். உங்களுடைய மீன் குழம்பு சமையலை பார்க்கும் பொழுது அவ்வளவு அருமையாக இருக்கும். அதை மேலும் சுவை கூட்டுவதற்காக சாந்தி ஹோம் நீட்ஸ் மசாலாவை அனுப்பியுள்ளோம். உங்களுடைய குடும்பத்தினரின் உடல் நலத்திற்காக Health Mix இத்துடன் அனுப்பியுள்ளோம். இது எங்களுடைய ஒரு சிறிய அன்பளிப்பு. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அண்ணா. இப்படிக்கு Santhi Home Needs and Anto Mathews.
Mathews. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா ரொம்ப நன்றி.
இந்த அண்ணன் பேரா?
ஆமாம், அந்த அண்ணன் பேர்.
ம்,
சூப்பராக இருக்குண்ணா. சத்து மாவு நாங்கள் யூஸ் பண்ணியாச்சு. இன்னும் 2 மட்டும் யூஸ் பண்ணல. கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு குழம்பு வச்சு, இது வந்து மீன் குழம்பு வச்சு காமிப்பேன்.
ஆமாம். ஒரு நாள் மீன் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்பு இல்லைன்னா கருவாட்டு குழம்பு வைப்போம்.
வச்சு காமிப்பேண்ணா.
ம்,
சூப்பராக இருக்குது. பாப்பாவுக்கு ஊற்றி கொடுங்க. மாவு நல்லா கட்டியாக இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கிற பொறுத்தளவு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
கலரை பார்த்தீங்களா? மாவோட கலரு சூப்பராக இருக்குல்ல?
நான் வீட்டில் எப்படி வைப்பேனோ அதே மாதிரி தான் இருக்குது.
அதே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது பார்த்து பறித்து கொடுக்கணும். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் நல்லதாக.
நல்லா இருக்குது. இந்த மசாலாவும் நான் யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் கண்டிப்பாக.
ஆமாம், சரியா? மறக்காமல் இந்த நம்பருக்கு உங்களுக்கு சத்து மாவு குழம்பு மசாலா வேண்டாம், இந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் காலே பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே எடுத்துருவாங்க அந்த அண்ணன். பாருங்க, கஞ்சியை ஊற்றி அது மேலே வந்து தயிரை ஊற்றி வச்சுருக்கோம். மேலே உப்பும் போட்டாச்சு. காலையிலேயே இப்படி கஞ்சி குடிக்க கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லுவேன். நீங்கள் எந்த சாப்பாடுனாலும் சாப்பிடுங்களேன். இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அப்படிலாம் சாப்பிடுங்க. சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் ஆகாது காலையிலேயே. ஆனால் இந்த பழைய கஞ்சியை குடிங்களேன், சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து குடிச்சிட்ருக்கோம். இங்கே ரொம்ப பேர் இப்போ வர்ற பிள்ளைங்க தான் அப்படியே மறந்துடுதுங்க. அந்த கஞ்சி குடிக்க மாட்டுக்கா.
என் மக கஞ்சியே குடிக்க மாட்டா.
எனக்கு அதுதான் கோபமாக வரும் அவன் மேலே, டென்ஷனாக ஆவேன் பழைய கஞ்சி குடிக்க மாட்டேக்கான்னு. பழைய கஞ்சி கூட நேற்று வச்ச நண்டு குழம்பு, வெறும் குழம்பு மட்டும் தான் இருக்குது, நண்டுலாம் காலி. அதுக்கப்புறம் பழைய தொக்கு,
பழைய தொக்கா
கருவாடு தொக்கெல்லாம் பழைய தொக்குங்கிறோமா. இது ஒரு வாய் எடுத்து வச்சு அப்படியே வாய்க்குள்ள போகும்போது குளிருது.
மிளகாவோட எடுத்துக்கோங்க.
கருவாடு வந்தார் பாருங்க, நகர கருவாடு. அப்பா, இந்த டேஸ்ட்டுக்கு எதுவுமே ஈடாகாது, சூப்பராக இருக்கு.
மசாலா படம் இது எப்படி இருக்கு?
பண்ணா கருவாடு, வெங்காயம், மிளகா. ஐயோ செம்மையாக இருக்குங்க. வெங்காயம் கரைஞ்சி வாய்க்குள்ள போயிடுது. அந்த பச்சை மிளகாயோடு சேர்த்து கருவாடையும் அப்படி சமைக்கும்போது அப்படியே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. ஒரு வாய் கஞ்சியும் ஒரு வாய் தொக்கும் எடுத்துக்கிட்டாலே போதும்.
தொக்கு போயிட்டே இருக்கு, குழம்பு தொட்ட மாதிரி இல்லையா?
உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கு, மறந்துட்டேன். உன் ஆசைக்காக.
ஆசைக்காக.
அப்படி கறி குழம்பு தின்ன மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பழைய கஞ்சியில் பிடிக்குன்னா கண்டிப்பாக இதே மாதிரி வச்சு செஞ்சு திண்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கருவாடெலாம் வேண்டாம் கீழே தர வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள்.
எங்கள்கிட்ட உள்ள கருவாடை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, நாங்களே கடலில் போய் மீனை பிடிச்சி, நாங்களே கரைக்கு கொண்டு வந்து காய போட்டு, நாங்களே அதுக்கு ஒரு மதிப்பு கூட்டு பொருளாக்கி சேல்ஸ் பண்ணுறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவு ஒரு மீனவர்களுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் மீனவர்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.